காலை மலர் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் ஒவ்வொரு நாளும் உள்ளங்கையில் ஐந்து விரலை வைத்து அந்த ஞானத்தை நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். இத்தனை வாரமாக நாம் குணங்களை பற்றி, சக்கரங்களை பற்றி, புராண இதிகாசங்களில் இருக்கும் கேரக்டர்ஸை வச்சு அந்த பாத்திரங்களை வச்சு நம்ம தெரிந்து கொண்டிருக்கிறோம். உண்மையில் நம்ம வந்து ஒரு பேசிக் கான்செப்டையே சொல்ல மறந்துட்டோம். இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறது பேசிக் கான்செப்ட் தான் ஒன்று. இந்த ஐந்து விரலை வைத்து இந்த தியானத்தை நாம் எப்படி தெரிந்து கொள்ளணும்? யாருக்காவது தியானத்தை பற்றி சொல்லணும்னா இந்த அஞ்சு பாயிண்ட்டு சொன்னால் போதும், நம்ம தியானத்தை பற்றி அவங்களுக்கு சொல்லிடலாம். இந்த ஐந்து பாயிண்ட் என்னென்ன, ஒவ்வொரு விரலை பற்றியும் நம்ம பேசலாம். முதலாவது, தியானம் என்றால் சுவாசத்தின் மேல் கவனம். இரண்டாவது, மனதை வெற்றிடமாக்குதல். மூன்றாவது, விஸ்வசக்தியை பெறுதல். நான்காவது, நாடி மண்டல சுத்தி. ஐந்தாவது, மூன்றாம் கண் விழித்திருத்தல். இந்த ஐந்தும் தான் இந்த தியானத்தில் நடக்குது. இப்போ முதலாவது, ஏன் சுவாசத்தின் மேல் கவனம் வைக்கணும்? ஏன்னா இது வந்து ஆனாபனாசத்தின்னு சொல்லுவாங்க. ஆனாபானசதி என்பது ஒரு பாலி மொழி. இதை புத்தர் நமக்கு சொல்லி கொடுத்தது. அப்போது பாலி மொழி தான் ஜனசாமான்யத்தில் இருந்த ஒரு மொழி. அரசர்கள் எல்லாருமே சம்ஸ்கிருத மொழி பேசிக்கொண்டிருந்தாங்க. இது எல்லாருக்குமே போய் சேரணும் என்பதற்காகவே அவர் பாலி மொழியில் சொன்னார். அவர் ஏன் இந்த தியானத்தை மாத்திரம் சொன்னார், வேறு எதையும் சொல்லலையேன்னா இதுக்கு ஒரு சின்ன வரலாறு இருக்குது, நாம் தெரிஞ்சுக்கலாம். புத்தர் வந்து இந்த வீட்டிலிருந்து வந்த பிறகு ஐந்தரை வருடம் அவர் மூணு குருமார்கள் கிட்ட பல தியான வகைகளை அவர் வந்து கடைப்பிடித்தார். கிட்டத்தட்ட நூற்றி இருபது வகையான தியானங்களை செஞ்சார். அதில் கடைசியில் செஞ்ச அந்த தா தியான முறை தான் ரொம்ப உபவாசம் இருந்தார், எதுவுமே எடுத்துக்கலை, தன் உடலை வந்து வருத்திக்கிட்டார். இந்த வயிற்று பகுதி முகுது முதுகுக்கு போய் ஒட்டிக்கிட்டு அவரால் வாழவே முடியல. அந்த கடைசி நொடிகளில் இருந்தார். எவ்வளவோ யோசிக்கிறாரு, எவ்வளவும் கடினமான சாதனைகள் செய்தும் கூட என்னால் ஏன் எதுவும் பெற முடியலன்னு. அன்றைக்கு ஒரு புனித நாள், அதாவது பௌர்ணமி. சுஜாதா என்ற ஒரு பெண்மணி கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு பாயசத்தை கடவுளுக்கு பிரசாதமாக கொடுக்கறதுக்காக எடுத்துக்கிட்டு போகிறப்ப இவரை பார்த்துட்டு அவருக்கு அந்த பாயசத்தை தராங்க. இல்லை நான் வந்து எதுவும் சாப்பிடாம இருக்கேன்னு அப்போ அவங்க சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, நீ இந்த சாதனையெல்லாம் எதுக்காக செய்கிற? இந்த சாதனை செய்வதற்காவது உனக்கு இந்த உடல் என்பது வேணும். முதலில் இந்த உடலை தக்க வைத்து கொண்டால் மட்டும்தானே நீ இந்த சாதனையை செய்ய முடியும் சொல்லி அவருக்கு கன்வின்ஸ் பண்ணி அந்த பாயசத்தை கொடுக்குறாங்க அவங்க. அந்த பாயசம் சாப்பிட்ட உடனே அவருக்கு ஒரு தெம்பு வருது.
அந்த அம்மாவுக்கு நன்றி சொல்லிட்டு உக்காந்து யோசிக்கிறாரு. இந்த ஐந்தரை வருடம் நான் என்ன செஞ்சேன், எதற்காக எனக்கு எப்பொழுது இந்த ஆன்மீகத்தின் மேல் இந்த நாட்டம் என்பது வந்ததுன்னு யோசிக்கும் போது அவருக்கு சின்ன வயசில் நடந்தது எல்லாமே ஞாபகத்துக்கு வருது. அவருக்கு சின்ன வயசுல இருந்து இந்த விஷன்ஸ் என்பது இருக்குது. அப்போ எல்லாமே இந்த காட்சிகள் எனக்கு எப்படி தெரிந்தது, இந்த ஐந்தரை வருடங்களில் எனக்கு ஒரு அனுபவம் கூட இல்லையே, சிறு வயதில் இந்த அனுபவம் எப்படி வந்ததுன்னு அவர் ஒரு முறை பார்த்து கொண்ட போது ஒன்றும் செய்யாமல் ஒரு இடத்தில் உக்காந்திருக்கும் போது அவருக்கு இந்த காட்சிகள் வந்தது. ஒன்றும் இல்லைன்னா நம்ம நமக்கு மூச்சு என்பது நடக்கும். அந்த மூச்சு இல்லைன்னா நாம் ஜீவனோடு இல்லைன்னு அர்த்தம். ஸோ அந்த மூச்சு நடக்கும் போது நாம் சும்மா இருக்கும் போது, அந்த கண்ணை மூடிக்கிட்டு ஒன்றும் செய்யாமல் இருக்கும் போது நமக்கு இந்த காட்சிகள் எல்லாமே சிறு வயதிலிருந்தே தென்பட்டு கொண்டு இருக்கிறது என்ற அந்த சத்தியம் அவருக்கு அப்பொழுது புரியும் போது தான் மறுபடியும் அந்த போதி மரத்துக்கு அடியில் கண்ணை மூடிக்கொண்டு அந்த சுவாசத்தையே கவனித்து உக்காந்துக்கிட்டு இருக்கும் போது தான் அவருக்கு ஒரு ரெண்டு ஜாமத்திலேயே அந்த மூன்றாம் கண் விழித்தல் என்பது வருகிறது. அதிலே தான் பல காட்சிகளை பார்க்குறாரு. அதிலே தான் தன்னுடைய பூர்வ ஜென்மங்களையும் பார்த்துக்கிறாரு. அந்த ஒரே இரவிலே தான் அவர் புத்தராக மாறுகிறார். கௌதமர் என்பவர் புத்தராக மாறுகிறார். ஸோ இந்த நூற்றி இருபது தியான முறைகளில் எல்லாமே கடைபிடித்து இந்த சுவாசத்தின் மேல் கவனம் என்ற இந்த தியானத்தில் மட்டுமே நமக்கு ஈஸியாக நம்ம தியான நிலைக்கு போக முடிகிறது. அந்த தியான நிலையில் பல உயர்வுகளை பெற முடியுதுன்னு என்பதற்காக அவர் இந்த சுவாசத்தின் மேல் கவனமோ கவனம் என்ற இந்த தியானத்தை நமக்கு அறிமுகப்படுத்தி வச்சிருக்கிறார். ஸோ நாம் வேறு எதையும் ஆராய்ச்சி பண்ண தேவையில்லை. ஏன்னா புத்தர் அனைத்தையும் கடைபிடித்து இதில் சிறந்தது, அதாவது ரிசல்ட் ஓரியன்டுன்னு சொல்லுவாங்க, இதில் சிறந்தது இந்த ஆனாபான சதின்னு நமக்கு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. ஸோ தியானம் என்றால் மூச்சின் மேல் கவனம். இரண்டாவது மனதை வெற்றிடமாக்குதல். இந்த மனதை வெற்றிடமாக்குதல் என்பதை நாம் மனசை வெற்றிடமாக்கணுமா இல்லை அது தானாக வருமா? இரண்டுமே இருக்குது. My dear friends, மனசு என்பது ஒரு தடவை ஒரு வேலை தான் அதனால் செய்ய முடியும். நீங்கள் மூச்சை கவனிச்சா இங்கே யோசனை என்பது இருக்காது. இங்கே யோசனை வந்து கொண்டு இருக்குதுன்னா நம்ம மூச்சை கவனிக்கலேன்னு அர்த்தம். நாம் கவனித்தாலும் கவனிக்காவிட்டாலும் இந்த மூச்சு என்பது அது நடந்து கொண்டே தான் இருக்கும். ஸோ அந்த மூச்சை கவனிக்கும் போது மனம் என்பது ஆட்டோமேட்டிக்காக வெற்றிடமாகிறது. அப்படி வெற்றிடம் ஆகவில்லை என்றாலும் நம்ம மூச்சை கவனிக்கல, மறுபடியும் மறுபடியும் நம் கவனத்தை மூச்சின் மேல் கொண்டு வரும்போது அது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வெற்றிடம் ஆகிறது. ஆமாம், ஏன் வெற்றிடம் ஆக்கணும்? இங்கே தான் இருக்குது.
இதை வெற்றிடம், மனதை வெற்றிடம் ஆக்கினால் மட்டுமே நம்மளால் விஸ்வசக்தியை பெற முடியும். விஸ்வசக்தி என்பது நம்மளை சுற்றி இருக்குது. நமக்கு இவ்வளோ உடம்பு இருந்தாலும் கூட அந்த விஸ்வசக்தி என்பது இந்த தலை உச்சியிலிருந்து தான் நாம் அந்த விஸ்வசக்தியை நம்ம உடலுக்குள்ளே வாங்குகிறோம். மனதை வெற்றிடமாக்கினால் மட்டுமே இந்த உச்சியிலிருந்து அந்த விஸ்வசக்தி என்பது நமக்குள் ஊடுருவும். இல்லை என்றால் இதுக்கு யோசனைகள் என்பது மூடி. ஸோ யோசனை இல்லாத நிலையில் மாத்திரம்தான் நாம் இந்த சக்தியை நாம் பெற முடியும். இந்த சக்தியை ஏன் பெறணும்? ஏன் பெறணும்னா நாடி மண்டல சுத்தி. நாம் உடலுக்குள்ள இரண்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் இருக்குது. அந்த நாடிகளில் பல தடைகள் இருக்குது, அதாவது பிளாக்ஸ் என்பது இருக்குது. அந்த பிளாக்ஸ் இருக்கும் போது தான் நமக்கு வலிகள் என்பது வருது, உடல் உபாதைகள் என்பது வருது, நமக்கு வியாதிகள் என்பது வருது. இந்த விஸ்வசக்தி வாங்கின உடனே என்ன ஆகுதுன்னா, அந்த நாடி நரம்புக்குள்ளே இந்த விஸ்வசக்தி போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த தடைகள் எல்லாத்தையுமே நீக்குது. அந்த தடைகள் எல்லாத்தையுமே நீக்கும் போது ஆரோக்கியம் என்பது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வருகிறது. வாழ்க வளமுடன் என்ன அர்த்தம்? ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். நமக்கு செல்வம் இருந்தாலும் வேறு எது இருந்தாலும் ஆரோக்கியம் இல்லை என்றால் நமக்கு எதுவுமே நமக்கு உதவாது. ஸோ முதலில் நாம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இந்த ஆரோக்கியமின்மைக்கு காரணம் இந்த நாடி நரம்புகளில் இருக்கும் இந்த தடைகள். எப்போ அந்த தடைகள் நீங்குதோ அப்பொழுது நமக்கு இருக்கிற ஆரோ அனாரோக்கியம் என்பது அனைத்தையும் போய்விடுகிறது. இங்கே ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, சில பேருக்கு தியானத்துக்கு வந்த பிறகு எப்பயோ இருந்த சில வலிகள் எல்லாமே மறுபடியும் வருது. அவங்க வந்து பயப்படுறாங்க, ஐயோ அது எப்போவோ மூணு வருஷத்துக்கு முன்னாடியோ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியோ பத்து வருஷத்துக்கு முன்னாடியோ இருந்த ஒரு வலி, அது அப்போவே நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு அது போயிடுச்சு, மறுபடியும் தியானத்துக்கு வந்தால் மறுபடியும் அந்த வலிகள் வருதுன்னு சொல்லி பயந்து தியானத்தை விடுறவங்க இருக்கிறாங்க. My dear masters, அங்கே நாம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்ட போது அந்த வியாதி என்பது பூரணமாக போகவில்லை, அது அடக்கப்பட்டு இருக்கு. எப்போ நாம் தியானம் செய்கிறோமோ அந்த வலி எங்கே இருக்கோ அந்த தடைகள் அங்கே நீக்கும் போது மறுபடியும் அங்கே வலி ஏற்படுகிறது. அந்த வலி அங்கே ஏற்பட்டால் அங்கே பூரணமாக அந்த தடை என்பது நீக்கப்படுகிறது. நமக்கு பூரணமாக வியாதியிலிருந்து விடுதலை பெறுகிறோம் என்பது தான் அர்த்தமே தவிர எப்பயோ இருக்கிற அந்த வியாதி மறுபடியும் திரும்ப வருது என்பது கிடையாது.
ஸோ வர்றது போகிறதுக்கு தான். ஐந்தாவது, இப்போ இந்த நாடி மண்டலம் எல்லாம் சுத்தி ஆயிடுச்சு, ஆரோக்கியமும் வந்துடுச்சு. அப்புறம் வேற என்ன வேணும்னு நினச்சா இது வந்து ஒன்லி ஒன் ஸ்டெப் கூட கிடையாது. இப்போ தான் நாம் கிளென்சிங் ஆகி தயாராகிறோம். உண்மையில் தியானம் எதற்கு? ஆன்ம ஞானத்திற்கு. ஆன்ம ஞானம் எப்படி பெறணும்? நமக்கு மூன்றாம் கண் எழுச்சி பெறணும். மூன்றாம் கண் என்பது ஆக்ஞா சக்கரம், ரெண்டு புருவங்களுக்கு நடுவில் இருக்கும். அது வந்து நமக்கு விழித்திருந்தால் நாமும் கூட கண்ணை மூடிக்கொண்டு கடந்த காலத்தை பார்க்கலாம், நிகழ்காலத்தை பார்க்கலாம், எதிர்காலத்தை பார்க்கலாம், பலதையும் பார்க்கலாம், பல லோகங்களையும் நாம் பார்க்கலாம். ஸோ இதுதான் ஞானத்தில் நமக்கு வேணும். இது எல்லாமே இதற்காக தியானம். இந்த உடல் உபாதைகள் போகிறது, மன அமைதி அடைகிறது, நமக்கு இருக்கிற இந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்றது, இது எல்லாமே நமக்கு தரப்படுகின்ற ஒரு சின்ன சின்ன சலுகைகள்னு சொல்லலாம், சின்ன சின்ன காணிக்கைகள்னு சொல்லலாம். இந்த காணிக்கைகளோடு நாம் விட்டு விடாமல் இதை மேலும் மேலும் நோக்கி நாம் போகும்போது நமக்கு இன்னும் பலதும் வருகிறது. இப்போ நம்ம சொர்க்கலோகத்தில் சொல்வோம் இல்லை, ம் இந்த ஐராவதம், கல்பவருஷம், காமதேனு, இந்த மாதிரி எத்தனையோ இருக்குது இந்த ஆன்ம ஞானத்தில் பெறத்துக்கு. நாம் வந்து சொர்க்கத்துக்கு ஒரு அடி தான் எடுத்து வச்சுருக்கிறோம். அதுக்குள்ளேயே உடல் உபாதைகள் நீங்கிடுச்சு, இல்லத்தில் எல்லாமே சரியாயிடுச்சு, இது போதும் நமக்குன்னு விட்டுட்டா பெரிய யானை இருக்குது, அதுக்கு முன்னாடி ரெண்டு தந்தம் இருக்குது. யானை இருந்தாலும் ஆயிரம் பொற்காசுகள், இறந்தாலும் ஆயிரம் பொற்காசுகள். அதை நாம் தெரிந்து கொள்ளாமல் அது வாலில் முடி இருக்குது, அந்த முடி மாதிரி தான் நமக்கு இப்போ கிடைச்சிருக்கிற இந்த பரிசு என்பது. அதோடு நாம் திருப்திப்பட்டு விட்டுட்டா அது பிரயோஜனமே இல்லை. ஸோ தியானம் எதற்கு? மனதை வெற்றிடமாக்கி விஸ்வசக்தியை பெற்று நாடி நரம்பை அனைத்தையும் சுத்தப்படுத்தி கொண்டு நாம் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் இந்த ஆறு சக்கரங்களும் இந்த ஏழு சரீரங்களும் பூரணமாக தூய்மை அடைந்து மூன்றாம் கண் எழுச்சி பெற்று நாம் பல லோகங்களில் இருக்கும் இந்த ஞானத்தை நாம் பெற வேண்டும். எப்பொழுது அந்த ஞானத்தை நாம் பெறுகின்றோமோ இந்த பூமியில் நமக்கென்று இருக்கிற ஓர் மாயையில் இருந்து நம்மளால் வெளிவர முடியும். ஓகே my dear friends, இதுக்கு ஒரு குட்டி கதை மூலமாக நாம் தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஊரில் ஒரு நபர் இருந்தார். அவருக்கு ரொம்ப வயசான அம்மா அப்பா இருந்தாங்க. அவர் வந்து கூலி செஞ்சுக்கிட்டு பொழப்பு நடத்திக்கிட்டு இருந்தார். காலையிலேயே எழுந்து எல்லாமே செஞ்சுட்டு அவங்க அப்பா அப்பாவுக்கு எல்லாமே செஞ்சுட்டு அவர் வேலைக்கு போவார். அவருக்கு மனசில் ரொம்ப வருத்தம் இருந்தது. நான் வந்து நல்ல செல்வந்தராக இருந்தால் என் அம்மா அப்பாவை இன்னும் நல்லா என்னால் பார்த்துக்க முடியுமே, எனக்கு செல்வம் வேணுமேனு ஏங்கி கொண்டிருந்தார். அவர் செய்கிறதோ ஒரு கூலி வேலை, அதுலேருந்து எவ்வளோ கிடைக்க போகுது, கொஞ்சமாக தான் இருக்கும். இந்த மாதிரி அவர் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கும் போது ஒரு முனிவருடைய ஆசிரமத்தை பார்க்குறாரு. அந்த ஆசிரமத்தை பார்க்கும்போது அங்கே போய் உக்காடுறாரு. அங்கே போனால் அவர் சொல்கின்ற அந்த சொற்பொழிவுகள் அனைத்துமே அவருக்கு மனசில் இதமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு மூணு நாள் போய் கேட்டுக்கொண்டு இருக்கும் போது அந்த குரு பார்க்குறாரு, இவர் டெய்லி வராரா என்ன ஏதுன்னு சொல்லி ஒரு நாள் கூப்பிட்டு யார் என்னன்னு கேட்குறாங்க. எல்லாத்தையுமே சொல்லிவிட்டு எனக்கு பணம் வேணும், நான் செல்வந்தராக ஆகணும், என் அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கணும்னு சொல்லும் போது அவருக்கு புரிகிறது குருவுக்கு, இவர் வந்து ரொம்ப கஷ்டப்படாமல் ஈஸி மணியாக கேட்குறாரு, உழைக்கிறதுக்கு ரெடியாக இல்லை, அந்த நோக்கமே அவருக்கு இல்லை, எப்படியாவது செல்வந்தர் ஆகணும், அதுவும் உடனடியாக ஆகணும்னு. சரி, ஒன்றும் கண்டுக்காமல் விட்டுடுறாரு. இருந்தாலும் சரி, மேலும் ஒரு பத்து நாள் அந்த ஆசிரமத்துக்கு காலையில் வந்தால் இரவு வரைக்கும் இருந்துட்டு போய் கொண்டிருக்கிறாரு. அப்போ குருவுக்கு புரிகிறது, சரி இவர் வந்து தன்னுடைய விருப்பத்தில் ரொம்ப நாட்டமாக இருக்கிறாருன்னு சொல்லி அவரை கூட்டிக்கிட்டு ஒரு நதிக்கரைக்கு போகிறாங்க. அந்த நதிக்கரையில் நிறைய கற்கள் இருக்குது, அதாவது இங்கிலீஷில் பெபிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த நதியில் அந்த கற்கள் இருக்கும்போது அதை காட்டி, இந்த கற்களில் ஒரு கல் வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும், நீ அந்த கல் எதுன்னு நீ எடுத்துட்டேன்னா அதை வச்சு உன்னால் உன்னால் செல்வந்தர் ஆக முடியும்னு சொல்கிறாங்க. சரின்னு நன்றியை சொல்லிவிட்டு அடுத்த நாள் காலையிலேருந்து அவங்க அம்மா அப்பாவுக்கு எல்லாமே செஞ்சு முடித்து கொடுத்துட்டு வந்து நதியில் ஒவ்வொரு கல்லாக தேடுறாரு தேடுறாரு தேடுறாரு. ஒரு கல் குனியறது, ஒரு கல் எடுக்கிறது, அது எப்பவும் போல் ஜில்லுன்னு இருக்குது, நதியில் வீசுறது, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கிறார். ஒரு வாரமாச்சு, ரெண்டு வாரமாச்சு. அந்த ரெண்டு வாரம் அவர் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் தேடி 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 ஒரு அலுப்பாக இருக்குது, என்னடா இன்னும் இந்த கல் நமக்கு கிடைக்கவே இல்லைன்னு. அங்கே இருந்து அவர் என்ன பண்ணுறாருன்னா, குனிறாரு, கல் எடுக்கிறாரு, நதியில் வீசுகிறாரு, குனிறாரு, கல் எடுக்கிறாரு, நதியில் வீசுகிறாரு. அதாவது ஒரு அவேர்னஸ் என்பது இல்லை, ஒரு மெக்கானிக்கலாக பண்ணிக்கிட்டு இருக்கிறார். அந்த மெக்கானிக்கலாக பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இப்படியே ஒரு நாலு வாரம் ஆயிடுச்சு. ஒரு நாள் அதே மாதிரி குனிஞ்சு கல் எடுக்கிறாரு, நதியில் வீசிட்டாரு. வீசின பிறகு தான் தெரியுது அந்த கல் சூடாக இருக்குதுன்னு. பட் நதியில் வீசிட்ட பிறகு அந்த கல்லை தேட முடியுமா? அப்போ உணர்றாரு, ஐயோ, மறுபடியும் குரு கிட்ட போய் கேட்க சொல்கிறாரு, எனக்கு அந்த கல் கிடைச்சிது, நான் அது உணரல, உணராமல் அதை நான் வந்து நதியில் போட்டுட்டு இப்போ என்ன செய்யட்டும்னு. இது இப்படி தான் நடக்கும்னு எனக்கு தெரியும், நீ வந்து எப்படியாவது பணம் சீக்கிரமாக வந்து சேரணும்னு சொல்லி சொல்கிற, அந்த மாதிரி பணம் வர்றது என்பது இயற்கையிலேயே கிடையாது. ஆனால் ஒரு வழி இருக்குது, நீ வந்து நேர்மையாக இருக்கிற, உன்னுடைய கோரிக்கையும் தூய்மையாக இருக்குது, பெற்றோர் வயதான பெற்றோரை நல்லா பார்த்துக்கணும்னு சொல்லி தானே நீ கேட்குற, கண்டிப்பாக உன்னுடைய நோக்கம் நல்லதாக இருக்கிறது, நீ உழைத்தால் கண்டிப்பாக ஒரு நல்ல உயர்வுக்கு வருவாய். இது நான் முன்னாடியே சொல்லியிருந்தா நீ ஒத்துக்கிட்ட மாட்டேன், இந்த குரு வந்து எதுவுமே நமக்கு தரதில்லைன்னு சொல்லி என் மேலே உனக்கு ஒரு கோபந்தான் வந்திருக்கும், அதற்காக தான் இதை பணி செய்ய சொன்னேன் அப்படின்னு. அதில் அவன் திருந்துட்டு சரின்னு சொல்லி அதே மாதிரி உழைத்து பெரியவனாகி அவங்க அம்மா அப்பாவை நல்லபடியாக பார்த்துக்கிட்டார். இப்போ உங்களுக்கு இங்கே ஒரு டவுட் வரலாம், இங்கே சொன்ன இந்த தியான முயற் ப பயிற்சிக்கும் இந்த கதைக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? அவர் தியானம் பண்ணலை, தியானத்தினால அவருக்கு எதுவுமே வரல. அப்போ இந்த கதைக்கு இதுக்கு என்ன சம்பந்தம்னா, இங்கே என்ன நடந்தது? அவர் வந்து ஒரு விழிப்புணர்வோடு இல்லை, அதாவது ரொட்டீனாக பண்ணிக்கிட்டு இருக்கிறார். எடுத்தோமா வீசினோமா, எடுத்தோமா வீசினோமா, அதனுடைய மகத்துவம் பற்றி அவருக்கு தெரியலை. நாமும் கூட அதே மாதிரி தான் ரொட்டீனாக பண்ணிக்கிட்டு போகிறோம். இங்கே நமக்கு கிடைத்திருக்கிற அந்த பொக்கிஷம் என்னன்னு நமக்கு தெரியல. தியானம் எனும் மாபெரும் பொக்கிஷம் கிடைச்சிருக்கு. அந்த தியானத்திலேயும் மிக உயர்ந்ததான மூச்சின் மேல் கவனம் என்ற ஒரு தியானம் கிடைச்சிருக்கு. இதில் இவ்வளவு ஞானமும் இங்கே சொல்லித்தராங்க. நமக்கு ஒரு நல்ல குருவும் இருக்கிறாரு. அனைத்தும் இலவசமாக இங்கே தரப்படுகிறது. ஒரு காலத்தில் இந்த தியானமாகட்டும் இந்த ஞானமாகட்டும் இவை அனைத்தும் நாம் பெற வேண்டும் என்றால் நாம் அனைத்தையும் துறக்க வேண்டும், துறவியாக போக வேண்டும். வனங்களுக்கோ காடுகளிலுக்கோ மலை உச்சிகளுக்கோ போய் நாம் இந்த தியானம் செய்தால் மட்டுமே இந்த பலன் அனைத்தையுமே பெற முடியும். அப்பொழுது கூட இந்த ஞானம் என்பது இந்த பலன் என்பது அந்த அளவுக்கு எளிதில் அவங்களுக்கு கிடைச்சதே இல்லை. நீங்கள் எப்போயாவது யோசித்து பார்த்துருக்குறீங்களா? நாம் உக்காந்த இடத்துலையே நம்ம வீட்டிலேயே தியானம்னு உக்காந்து இவ்வளவும் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது, இவ்வளவும் நம்மளால் பெற முடியுது. மூன்றாம் கண் மூலமாக அனைத்தையும் பார்க்க முடிகிறது, ஆஸ்ட்ரல் ட்ராவல் மூலமாக அனைத்து லோகங்களையும் நம்மளால் பார்க்க முடியும்னு சொல்லி எப்பயாவது நாம் நினச்சி பார்த்துருக்குறோமா? இருக்கும் இடத்துல நமக்கு எல்லாம் கிடச்சிருக்கு, இருந்தாலும் அதனை அப்படியே வைத்துட்டு அந்த ரொட்டீன்ல இருந்து நம்ம வெளியில் வராமலேயே இருக்கிறோம். இங்கே பதினெட்டு கொள்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பதினெட்டு கொள்கைகளை நாம் கண்டிப்பாக கடைபிடிக்கணும்.
நாம் எதுவுமே தியாகம் செய்யலை, எல்லாம் இருக்குது. ம் குடும்பம் இருக்குது, சம்சாரம் இருக்குது, எதையும் நாம் துறக்கலை. இது வேறு இலவசமாக வேறு வந்திருக்கு. ஸோ இதனுடைய மகத்துவம் நமக்கு தெரியலையா? அந்த ரொட்டீனில் இருந்து நாம் வரலையா? ஒரு மூணு மணி நேரம் தியானம் செய்யணும்னா டைம் இல்லை. காலை மலருக்கு வர சொன்னால் டைம் இல்லை, மாலை மலருக்கு வர சொன்னாலும் டைம் இல்லை, வாரத்துக்கு ஒரு நாள் மௌனம் இருக்க சொன்னாலும் டைம் இல்லை. இந்த மாதிரி பௌர்ணமி நாட்கள் அன்றைக்கி மௌனமாக இருங்க, ரெண்டாவது ஒரு பொழுது இருங்க, அதாவது எதுவும் சாப்பிடாம இருங்க சொன்னால் எங்கே முடியுது? இதெல்லாம் ஒன்றும் முடியலைங்கன்னு. இங்கே சின்ன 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 சின்னதாக இருக்குது. இதெல்லாமே நாம் வந்து அந்த ரொட்டீனில் இருந்து வெளியில் வந்து இது எல்லாம் கடைப்பிடித்தால் மட்டுமே அதில் இருக்கிற அந்த பலன்கள் என்பது நமக்கு வந்து சேரும். நாம் எதுக்காக தியானம் செய்கிறோம்? தியானத்தில் நம்மளுடைய உச்சக்கட்ட கோரிக்கை என்ன? முக்தி மோட்சம். அந்த முக்தி மோட்சத்துக்காக நம்ம வந்து ஒரு பௌர்ணமி தியானம் ஒரு முழு இரவு செய்வதோ இல்லை இங்கே ஐந்து நாட்கள் மௌன தியானம்னு நடைபெறுது, வரலாம் இல்லை, கூட்டு தியானத்தில் கலந்துக்கலாம் இல்லை, ஏதாவது ஒன்று செய்யலாம் இல்லை, செய்யணும். செய்தால் மட்டுமே. இது எல்லாம் செய்யாமல் இருக்கிறதுக்கு நமக்கு காரணம் சொல்கிறது என்ன? ரொட்டீன். அந்த ரொட்டீனை நாம் வந்து பிரேக் பண்ணணும். பத்ரிஜி எப்பவும் சொல்வார், பிரேக் the routine. அந்த ரொட்டீனை பிரேக் பண்ணாமல் நமக்கு இலக்கோ பெருசாக இருக்குது. இங்கே நாம் சின்ன சின்ன முயற்சி கூட செய்யலைன்னா அதிலேருந்து நமக்கு எப்படி வரும் சொல்லுங்கள்? கண்டிப்பாக நம்ம வெளியில் வரணும். வந்தால் மட்டுமே இங்கே இருக்கிற அனைத்தையுமே நம்ம என்ன நினைக்கிறோம், அந்த பதினெட்டு கொள்கைகளில் எல்லாத்தையும் நம்மளால் பண்ண முடியாதுன்னு நம்ம நினைக்கிறோம். முதல்ல முயற்சி செஞ்சு பாருங்கள். முயற்சி செஞ்சு பார்த்தா உங்களுக்கே புரியும் அது அனைத்தையும் எளிதாகவே இருக்கிறது என்று. இந்த பதினெட்டும் நாம் எப்போ க கடைப்பிடிக்கிறோமோ அதுக்கப்புறம் இன்னொரு பதிமூணு இருக்குது. அதுக்கப்புறம் விஆர் பிரமிட் மாஸ்டர்ஸ்ன்னு சொல்லி இன்னொரு பதினஞ்சு இருக்குது. இது அனைத்தையும் நம்ம மொல்ல மொல்லமாக ஒன்றொன்னா நாம் கடைப்பிடிக்கும் போது நம் வாழ்க்கையில் அது ஒரு விஷயமாக மாறும் போது தான் நாம் ஒவ்வொரு படியாக முன்னேற முடியும். ஸோ my dear masters, நாம் மாயையில் இருக்கிறோம். நான் இல்லைன்னா எப்படி, நான் இல்லாமல் ஒன்றும் நடக்காது. ஒரு வாட்டி விட்டு பாருங்க, நாம் இருந்தாலும் இருக்காவிட்டாலும் அனைத்தையும் இங்கே நன்றாகவே நடக்கும். நாம் ஒத்தையாக தான் வந்தோம், போகிறப்ப ஒத்தையாக தான் போக போகிறோம். இந்த நடுவில் நமக்கு இந்த பாத்திரம் கொடுக்கப்பட்டு இருக்கு. இது பாத்திரம் இங்கே நாம் நடத்தி கொண்டு இருக்கிறோம் என்பதை நாம் கண்டிப்பாக ஞாபகத்தில் வைத்து கொண்டே ஆகணும். ஆனால் இது நாடகம் பாத்திரம் என்பதை மறந்துவிட்டு அதிலே நாம் ஜீவித்து கொண்டு இருக்கிறோம். நம்ம ஜீவன் எப்படி இருக்குது தெரியுமா? ஜீவித்து கொள்வது நம்ம முன்னாடி சிவாஜி ஆகட்டும், எஸ்வி ரங்கராவ் ஆகட்டும், சாவித்திரி ஆகட்டும், இவங்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, தவிடுபொடி. அந்த அளவுக்கு நாம் இங்கே ஜீவித்து கொண்டிருக்கிறோம். இது தேவையற்ற ஒன்று. ஏன் இப்படி சொல்கிறீங்கன்னா, ஆமாம், இங்கே இது நம்ம ஆன்ம ஞானத்தில் ஒரு உயர்வை பெறுவதற்காக இந்த அனுபவங்கள் ஆகட்டும், இந்த நிகழ்வுகள் ஆகட்டும், இந்த குடும்பம் சம்சாரம் ஆகட்டும், நமக்கு இருக்கிற கணவர் மனைவி குழந்தைகள் இவர்கள் அனைத்தும் நம்மளை ஊக்குவிப்பதற்காக நாமே தான் அவங்களை இங்கே பிளான் பண்ணி கொண்டு வந்திருக்கிறோம். ஆனால் இப்போ நாம் என்ன நினைக்கிறோம், அவங்கந்தான் எனக்கு வந்து தடையாக இருக்கிறாங்கன்னு. அது எதுவும் கிடையாது. கண்டிப்பாக தியானம் செய்யணும், சைவ உணவை எடுத்துக்கணும். எக்காரணத்து கொண்டும் புலாலை உண்ணக்கூடாது, புலாலை சமைக்கக்கூடாது, புலாலை நீங்கள் பரிமாறக்கூடாது. அது கொன்றவராக இருக்கட்டும், கொண்டு வந்தவராக இருக்கட்டும், சமைச்சவராக இருக்கட்டும், பரிமாணவராக இருக்கட்டும், இங்கே ஒரு பத்து பேர் சேர்ந்தாதான் இது நடக்குது. அந்த பாவத்தில் இந்த பத்து பேருக்குமே பாகம் என்பது இருக்குது. அவங்க எல்லாருமே அந்த பாவத்தில் பங்கேற்கிறாங்க. எக்காரணத்து கொண்டும் அந்த பாவத்தை நாம் செய்ய வேண்டாம். உங்களை கொஞ்சம் தைரியத்தை வரவழைத்துக்கிட்டு உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் சொல்லுங்கள், நான் தியானம் செய்யணும், நான் மௌனம் இருக்கணும், நான் இந்த மாதிரி கூட்டு தியானங்களுக்கு போகணும், கிளாஸுகளுக்கு போகணும், எனக்கு தெரிந்ததை முடிந்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு சொல்லித்தரணும், இந்த மாதிரி அகத்தியர் தியான ஆசிரமங்களுக்கு அப்பப்போ வந்துட்டு போகணும் சொல்லுங்க. சொல்கிறதுக்கு பயம் எதற்கு? கொஞ்சம் ஒரு தைரியத்தை வரவழைத்து கண்டு மெதுவாக சொல்லுங்க. அவங்க நீங்கள் சொல்கிறத வச்சு இத்தனை நாள் இல்லாதது இன்றைக்கி இவங்க கேட்குறாங்கன்னா அதில் என்ன இருக்குதுன்னு அவங்களும் பார்த்து உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. கேட்கும் போதே இவங்க எல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க, அவங்க எல்லாம் எப்படி தான் ஆனால் ஒரு நெகட்டிவ் எண்ணத்தோடு கேட்காதீங்க. கண்டிப்பாக நான் கேட்டதை நீங்கள் கேட்க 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 உங்கள் கோரிக்கை என்பது சங்கல்பமாக மாறுகிறது. எப்பொழுது அது சங்கல்பமாக மாறுகிறதோ அப்பொழுது கண்டிப்பாக அதை நிறைவேறுவதற்கு உங்ககிட்ட இருக்கிற அனைத்து சூழ்நிலைகளும் மாறும். இப்போ நான் ஒருத்தி, இப்போ நான் மாறலைன்னா என்ன ஆக போகுது, இப்போ நான் மாறி என்ன நடக்க வேண்டியது இருக்குன்னா, உங்கள் மாற்றம் உங்களுடைய இது மாத்திரம் கிடையாது. நீங்கள் மாறினா உங்களோடு சேர்த்து இந்த விஸ்வத்திலும் அது எதிரொலிக்கும். ஒரு தண்ணியில் நம்ம வந்து ஒரு கல் போட்டால் அதனுடைய அலைகள் எப்படி விரிந்து கொண்டே போகுமோ அதே மாதிரி விஸ்வத்தில் நாம் தனியாள் என்று நாம் நினைத்தாலும் கூட நமக்குள் வரும் இந்த மாற்றம் என்பது அந்த விஸ்வத்தில் பிரதிபலிக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் மாறிக்கொண்டு இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக இந்த உலகம் என்பது அமைதி பெறும். இப்பொழுது தியானம் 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 என்பது மிக மிக அவசியம். இன்னும் நாம் நிறைய தியானம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நாம் தியானம் என்பது நமக்காக செய்தோம். இப்பொழுது இந்த உலகத்துக்காக செய்யணும். எங்கே பார்த்தாலும் மூன்றாவது உலகப் போரும் வரும் என்ற ஒரு அனிச்சையான ஒரு சூழ்நிலையில் பயந்து கொண்டிருக்கிறார்கள் எல்லாரும். கண்டிப்பாக மூணாவது உலகப் போர் வராது. அடுத்தவங்களுக்காக, அவங்க பயம் தீரத்துக்காக, இந்த உலகத்தில் நாம் பிறந்ததுக்காக, இந்த பூமிக்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு பணியாக இந்த தியானத்தை செய்வோம். நிறைய நிறைய செய்வோம். அனைவருக்கும் இதனை சொல்லித் தருவோம். சொல்லித் தருவதற்கு கஷ்டம் ஏதும் இல்லை. வெறும் அஞ்சு பாயிண்ட் தான். சுவாசத்தின் மேல் கவனம், மனதை வெற்றிடமாக்குதல், விஸ்வசக்தியை பெறுதல், நாடி மண்டலத்தை சுத்தப்படுத்தி ஆரோக்கியம் பெறுதல், மூன்றாம் கண்ணை எழுச்சி பெறுதல். இவ்வளவுதான். இதை யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். இதுக்கு டீச்சராக இருக்கணும், இல்லை எல்லாருக்கும் சொல்லித்தரணுத்துக்கு ஏதாவது ஒரு திறன் இருக்கணும், எதுவும் தேவையில்லை. ஸோ my dear masters, அனைவரும் தியானம் பண்ணுங்கள். அனைவருக்கும் இந்த தியானத்தை சொல்லிக் கொடுங்க. Thank you.